வணக்கம், உங்க எல்லாருக்கும் வணக்கம். ஸோ இன்றைக்கி இன்னொரு புது வீடியோவில் வந்திருக்கேன். இது என்ன அப்படின்னா, ரீசெண்டாக சோஷியல் மீடியாவில் பயங்கர பரபரப்பாக வந்து பேசிகிட்டு இருந்தாங்க. அதாவது சித்ராங்கிறவங்க நிறைய youtubers மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்துருந்தாங்க. இந்த udhaya sumathi மேலே, அப்புறம் rowdybaby suriya மேலே, divya kallachi மேலே, trichy sathana மேலேன்னு சொல்லி நிறைய பேர் மேலே அவங்க வந்து புகாரெல்லாம் கொடுத்துட்டு இருந்தாங்க. குழந்தைகள் பாலியல் விஷயத்துலலாம் ஈடுபட்டிருக்காங்க அப்படின்னு. அதன் அடிப்படையில் இன்றைக்கி வந்து திவ்யா கள்ளச்சியை வந்து arrest பண்ணியிருக்காங்க police. அவர் கூடவே வந்து கார்த்திக் அப்படின்றவரையும் ப்ளஸ் இன்னும் 2 பேரையும் 4 பேரை வந்து arrest பண்ணியிருக்காங்க. இப்போ இதனோட வழக்கு வந்து இனிமே தான் ஆரம்பிக்க போகுது. எதுக்காக இப்படியெல்லாம் பண்ணாங்க, உண்மையிலேயே யார் பண்ணாங்க, என்ன ரீசன் அப்படின்றது நமக்கு வந்து போக போக தான் தெரியும். அதுக்கிடையில் இதே உதயா சுமதியும் வந்து தன் மேலே பேட்டி கொடுத்த அந்த சித்ராங்கிற மேலேயும் போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த வழக்கும் வந்து கூடிய சீக்கிரம் வந்து வரப்போகுது. இப்போ வந்து கைது பண்ணப்பையும் divya kallachi வந்து ஏதோ லூசுத்தனமாக பேசிகிட்டு இருக்கு, கண்டென்ட்டுக்காக எது வேணால் செய்வேன், காசு கொடுத்தா நான் எது வேணால் செய்வேன்ற மாதிரி தான் அந்த அம்மா வந்து பேசிக்கிட்டு இருக்கு. ஸோ இதில் என்ன பிரச்சனை அப்படின்னா, யூடியூப்பில் இந்த மாதிரி கவர்மெண்ட் சைட்லேருந்து எந்த ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன்ஸும் இல்லாததுனால இந்த மாதிரி ஆட்களோட பேட்டி எல்லாமே ரொம்ப மோசமானதாக இருக்குது. ஈவன் இப்போ வந்து இந்த அவங்களுக்காக பதிலடி கொடுக்கணுன்றதுக்காக இவங்களும் அதை விட மோசமாக அப்புறம் அந்த கெட்ட வார்த்தை பேசி ப்ளஸ் ஆபாசமாக பேசி எல்லாம் வந்து வீடியோ போடுறாங்க. இதுக்கெல்லாம் ஒரு முடிவு கொண்டு வரணும். இந்த வழக்காவது இதுக்கெல்லாம் முடிவு கொண்டு வரும் நம்புவோம். ஸோ thanks for வாட்சிங். தயவு செஞ்சு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye bye.